நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதி கோவில்களில் மூன்றாவது ஸ்தலமாக புதன் அம்சமாக திருப்புளியங்குடி அருள்மிகு ஸ்ரீ காசினி வேந்த பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே மூலவர் பூமி பாலகர் என்ற திருநாமத்துடன் ஆதிசேஷன் மீது பெரிய திருமேனியுடன் பனிரெண்டு அடியில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். சயன பெருமாளின் திருப்பாதத்தை மூலஸ்தானத்தை சுற்றி வரும்போது ஜன்னல் வழியே தரிசிக்கலாம். பெருமாள் நாபியிலிருந்து ஒரு தாமரை கொடி சுவரில் பிரம்மன் வீற்றிருக்கும் தாமரையுடன் சேர்கிறது. லக்குமியும் பூமாதேவியும் பெரிய உருவங்களாக பெருமாளின் திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கின்றனர். இங்கு குழந்தை பேருக்காக விசேஷ பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. உற்சவ ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ காய் சிவனேந்தர் இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து நாலாயிர பிரபந்த சாற்றுமுறை மற்றும் சுவாமி நம்மாழ்வாருக்கு பிரசாதம் எடுத்து செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக அதிகாலை மகா சம்ரோஷணம் முடிவடைந்ததைத் தொடர்ந்து பகலில் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீய சுவாமிகள் எழுந்தருளி பூர்ண கும்ப மரியாதையுடன் அவரை வரவேற்று திருக்கோவிலுக்குள் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத காசினிவேந்த பெருமாளுக்கு ஜீய சுவாமிகள் பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆண்டாள் கிளிமாலை பெருமாளுக்கு சாற்றப்பட்டது. பின்னர் வேத சாற்றும் நடைபெற்றது. ஜீய சுவாமிகள் மற்றும் பிரபந்ததாரர்களின் நாலாயிர சாற்றுமுறை கோஷ்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி நம்மாழ்வாரின் கட்டியம் கூறி பெருமாளிடம் விண்ணப்பித்து மாலை மரியாதை பட்டு வஸ்திரங்கள் பெற்று ஆழ்வார் திருநகரி திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் சுவாமி நம்மாழ்வாரிடம் சமர்ப்பித்தனர். நிறைவாக ஜீய சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து தீர்த்தம் சடாரி மரியாதை செய்யப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு தீர்த்தம் சடாரி சாத்திக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
வேதம் செப்பும் பேராயிரம் தென் பெரும் புயமாயிரம் பெய்துளவத்தாரார் முடியாரே சேராதன உளவோ பெருஞ்செல்வர்க்கு. வேதம் செப்பும் குருகூர் சடகோபன் சொன்ன ஆராவமுத கவியாய். ரெண்டு. ஆ.
பொய்யிலாத மணவாள மாமுனி உந்தி வாழி புகழ் வாழி வாழியே. பாவவந்த சங்குக்ஷத பிரணயசார ரசோகபூம்சி பும்ஸ்யா நாராயணோ வசதி யத்ர சசங்க சக்ரः யன்மண்டலம் ஸ்ருதிகதம் பிரணவந்தி விப்ராः தஸ்மை நமோ மகுடபூஷண பாஸ்கராய. பக்திஸ்ரீய பிரசாதேன பிராப்த சார்வக்ய சம்மதம் பிரபன்ன ஜனகூணஸ்தம் பிரபத்யே ஸ்ரீராம்.